tamil மக்கள் தரப்பில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டிருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் எதிர்க்கட்சி தலைவரான சஜித் பிரேமதாசா ஆகியோருடைய தேர்தல் விஞ்ஞாபனங்கள் இன்று வெளியிட்டு வைக்கப்பட்டிருந்தன. இவ்வாறு வெளியிட்டு வைக்கப்பட்டிருந்த இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்களில் tamil மக்கள் தரப்பில் எதிர்பார்க்கப்பட்டிருந்த எந்த ஒரு விடயங்களும் குறிப்பிடப்படாமல் ஒட்டுமொத்தமாக tamil மக்களை ஒரு ஏமாற்றத்துக்குள் தள்ளியுள்ள தேர்தல் விஞ்ஞாபனங்களாகவே இவர்கள் இருவருடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களும் தற்பொழுது வெளியிட்டு வைக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான நிலையில் tamil மக்கள் தரப்பில் இந்த இரு வேட்பாளர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் எவ்வாறான விடயங்களை எதிர்பார்த்தார்களோ அந்த விடயங்களுக்கு அவர்களுடைய அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்படுகின்ற பூசி முழுகுதல் சம்பந்தமான முன்மொழிவுகள் என்ன என்பது சம்பந்தமான தகவல்களைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். வணக்கம், இது JZTamil Report. எமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் எமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூலம் வாக்களிப்புக்கான தேதிகள் நெருங்கி வருகின்ற நிலையில் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்ற ஒவ்வொரு வேட்பாளர்களும், குறிப்பாக சுயேட்சையாக போட்டியிடுகின்ற வேட்பாளர்களும், அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தி போட்டியிடுகின்ற வேட்பாளர்களும் தமது தேர்தல் விஞ்ஞாபனங்களை வெளியிட்டு வைக்கின்றனர். அந்த வகையில் tamil மக்கள் தரப்பில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டிருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் எதிர்க்கட்சித் தலைவரான சஜித் பிரேமதாச ஆகியோருடைய தேர்தல் விஞ்ஞாபனங்கள் இன்று வெளியிட்டு வைக்கப்பட்டிருந்தன. பெரும் நிகழ்ச்சிகளாக முன்னெடுத்து நட்சத்திர விடுதிகளில் நடந்த இந்த தேர்தல் விஞ்ஞாபன வெளியீடு ஆனது tamil மக்கள் தரப்பில் அல்லது tamil மக்கள் எதிர்பார்த்த எந்த விதமான முன்மொழிவுகளையும் அல்லது உறுதிமொழிகளையும் தெரிவிக்காத தேர்தல் விஞ்ஞாபனங்களாகவே காணப்படுகின்றன. குறிப்பாக tamil மக்கள் தரப்பில் மிக நீண்ட காலமாக முன்வைக்கப்படுகின்ற அரசியல் தீர்வு மற்றும் அதிகார பகிர்வு மற்றும் நடந்த குற்றங்களுக்கான பொறுப்பு கூறுதல் அல்லது அது சம்பந்தமான நீதியான விசாரணை போன்ற விடயங்கள் தொடர்பில் எந்த விதமான தகவல்களும் அல்லது உறுதிமொழிகளும் இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவிக்கப்படவில்லை. இவ்வாறான நிலையில் tamil மக்கள் தரப்பினை ஒரு ஏமாற்றத்திற்குள் தள்ளியுள்ள தேர்தல் விஞ்ஞாபனங்களாகவே இவர்களுடைய விஞ்ஞாபனங்கள் உள்ளன. இதில் முதலில் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களை பார்க்கலாம். அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் வைத்து வெளியிட்டு வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக ரணிலுடன் இலங்கைக்கு வெற்றிகரமாக 5 வருடங்கள் என்ற ஒரு தொனிப்பொருளில் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிட்டு வைக்கப்பட்டிருந்தது. இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் tamil மக்கள் தரப்பில் எதிர்பார்க்கப்பட்டிருந்த அல்லது tamil மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகள் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்பார்த்திருந்த எந்த விதமான உறுதிமொழிகளும் வழங்கப்பட்டிருக்கவில்லை. குறிப்பாக வடக்கு கிழக்கு இணைப்பு, சமஷ்டி, மாகாண சபைகளுக்கான காணி போலீஸ் அதிகாரங்கள் வழங்குதல் தொடர்பான எந்த விதமான தகவலோ அல்லது முன்மொழிவுகளோ ரணில் விக்ரமசிங்கவின் இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்படவில்லை. tamil மக்கள் எதிர்பார்த்த இந்த அதிகார பகிர்வு என்கின்ற விடயத்திற்கு ரணிலின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் 13வது திருத்தச் சட்டத்தின் ஊடாக மாகாண சபைகளுக்கான அதிகாரம் வழங்கப்படும் என்ற ஒரு முன்மொழிவே முன்வைக்கப்பட்டுள்ளது. அதில் காணி போலீஸ் அதிகாரங்களை வழங்குவது சம்பந்தமான எந்த விதமான முன்மொழிவுகளோ அல்லது கருத்துக்களோ குறிப்பிடப்பட்டிருக்கவில்லை.
மேலும் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் விடயத்தில் நவாஸ் ஆணைக்குழுவின் அறிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும், புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட முன்னாள் விடுதலை புலிகள் உறுப்பினர்களுக்கு சுயதொழில் ஆரம்பிப்பதற்கான நிதியுதவி வழங்கி வைக்கப்படும் என்றும் அந்த முன்மொழிவுகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று நாட்டின் எதிர்க்கட்சித் தலைவரான சஜித் பிரேமதாசாவின் தேர்தல் விஞ்ஞாபனமானது நேற்று வியாழக்கிழமை கண்டியில் உள்ள மல்வத்து அஸ்கிரிய பீடங்களின் மகாநாயக தேரர்களுக்கு கையளிக்கப்பட்ட பின்னர் கண்டியின் குயின்டஸ் ஹோட்டலில் பொதுமக்களுக்காக தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிட்டு வைக்கப்பட்டிருந்தது. அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனமானது சகலருக்கும் வெற்றி என்ற துணைப்பொருளில் வெளியிட்டு வைக்கப்பட்டிருந்தது. அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் இந்த 13வது திருத்தச் சட்டத்தின் ஊடான அதிகார பகிர்வே முதலில் வழங்கப்படும் என்றும், மேலும் அரசியலில் சீர்திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு மாகாண சபைகளுக்கான அதிகாரம் வலுவடைய செய்யப்படும் என்றும், அவ்வாறு வலுவடைய செய்யப்படுகின்ற அந்த மாகாண சபைகளுக்குரிய அதிகாரங்கள் எந்த விதமான காரணங்களை கொன்றும் ஜனாதிபதியால் ஒருதலை பட்சமாக மீண்டும் பறித்தெடுக்கப்பட மாட்டாது என்ற உறுதிமொழியும் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இவ்வாறுதான் tamil மக்கள் தரப்பில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டிருந்த ரணில் மற்றும் சஜித் பிரேமதாச ஆகியோருடைய தேர்தல் விஞ்ஞாபனங்கள் ஒரு ஏமாற்றத்தை தருகின்ற தேர்தல் விஞ்ஞாபனங்களாகவே தற்பொழுது வெளியாகியுள்ளன. இது ஒருபுறம் இருக்க, அனுரகுமார திசாநாயக்காவின் தேர்தல் விஞ்ஞாபனம் ஏற்கனவே வெளியிட்டு வைக்கப்பட்டுள்ளது. அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் tamil மக்கள் தொடர்பில் எந்த விதமான கரிசனையும் அல்லது எந்த விதமான முன்மொழிவுகளும் முன்வைக்கப்படவில்லை. இது சம்பந்தமான பதிவு ஒன்றினை நேற்றும் வெளியிட்டிருந்த வீடியோவிலும் தந்திருந்தோம். அந்த வகையில் தென்னிலங்கையைச் சேர்ந்த பிரதான வேட்பாளர்களாக எஞ்சி இருப்பவர் namal ராஜபக்ச. அவரும் மாகாண சபைகளுக்கான அதிகாரங்கள் வழங்கப்பட மாட்டாது, குறிப்பாக காணி போலீஸ் அதிகாரங்கள் வழங்கப்பட மாட்டாது, வடக்கு கிழக்கு இணைப்பு என்பது எந்த விதத்திலும் சாத்தியமில்லை, அது தங்களுடைய கட்சியின் கொள்கை என்ற கருத்தினை திட்டவட்டமாக தெரிவித்து வருகின்றார். இந்த வகையில் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனம் தொடர்பில் tamil மக்கள் பெரிதும் கரிசனை கொண்டிருக்கவில்லை என்ற தோற்றப்பாடுதான் தெரிகின்றது. இந்த வகையில் தான் tamil மக்கள் தரப்பில் முன்னிறுத்தப்பட்டுள்ள tamil வேட்பாளருடைய தேர்தல் விஞ்ஞாபனம் எவ்வாறாக இருக்க போகின்றது என்ற எதிர்பார்ப்பு தற்பொழுது நிலை வருகின்றது. ஆனால் tamil பொது வேட்பாளர் தொடர்பில் முன்வைக்கப்படுகின்ற தேர்தல் விஞ்ஞாபனமானது தேர்தல் விஞ்ஞாபன அறிவிப்புகளாக இருக்காது என்றும், அது tamil மக்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் எடுத்துள்ள கொள்கை அல்லது கொள்கை நிலைப்பாடினை சர்வதேசத்துக்கு காட்டுகின்ற ஒரு கொள்கை பிரகடனமாகத்தான் இருக்கும் என்று கூறப்படுகின்றது. எதிர்வரும் நாட்களில் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனமும் வெளியிடப்படும். அவ்வாறு வெளியிடப்படும் போது அந்த பொது வேட்பாளர் தொடர்பில் முன்வைக்கின்ற கோரிக்கைகள் அல்லது சர்வதேசத்துக்கு காண்பிக்க உள்ள அந்த tamil மக்களுடைய கொள்கை பிரகடனம் என்ன என்பது சம்பந்தமான தகவல்களை தருவோம். இது போன்ற இன்னும் ஒரு புதிய தகவலுடன் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.